திமுக அரசு அனுப்பிய பட்டியல் நிராகரிப்பு, நாங்கள் எடுப்பதுதான் முடிவு. 10 நாள் கெடு வைத்த amithsha! கோட்டையில் நடக்கும் சலசலப்பு. ஸ்டாலினுக்கு சரியான செக் வைக்கப் போகும் டெல்லி. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin எல்லா துறைகளிலும் தனக்கு ஜால்ரா போடக்கூடிய அதிகாரிகளாக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். காரணம், திமுகவின் முதல் குடும்பம் தொடங்கி அத்தனை அமைச்சர்களுமே ஊழல் பேர்வழிகள். அதனால் தேர்தல் வரும் நேரத்தில் அவர்கள் மீது எந்த உயர்மட்ட அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று நினைக்கிறார். குறிப்பாக திமுக அமைச்சர்கள் செய்யும் முறைகேடுகள் குறித்த தகவல்களை யாரும் டெல்லிக்கு அனுப்பிவிடக் கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாக தமிழ்நாட்டில் முக்கிய பதவிகளுக்கு நியமிக்கும் அதிகாரிகள் டெல்லியுடன் தொடர்பில் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும், திமுகவுக்கு சாதகமான நபர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதில் அவர் தீவிர கவனம் செலுத்துகிறார். அந்த அடிப்படையில் தான் புதிய டிஜிபியை நியமனம் செய்வதில் டெல்லியின் ஆணைக்கு அடிபணியாமல் நீதிமன்றத்திற்கு ஓடினார் mk.stalin. குறிப்பாக சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் 30 ஓய்வு பெற்றுவிட்டார். ஆனால் அதற்கு 3 மாதங்களுக்கு முன்பே அடுத்த டிஜிபிக்கு தகுதி வாய்ந்த அதிகாரிகளின் பெயரை தமிழக அரசு மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் இவர்களோ சங்கர் ஜிவால் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளைக்கு முன்புதான் அந்த பட்டியலை அனுப்பியிருக்கிறார்கள். அதோடு சீனியாரிட்டி இல்லாத ஜூனியர் ஐபிஎஸ்களின் பெயரை இவர் தனது சார்பில் மத்திய அரசுக்கு அனுப்பியதும் பிரச்சனை ஏற்படுத்தியது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்திய அரசை தொடர்பு கொண்டு புகார் அளித்தார்கள். பின்னர் உச்சநீதிமன்றத்தையும் நாடினார்கள். இதன் காரணமாகவே இந்த புதிய டிஜிபி நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கிடையே mk.stalin மத்திய அரசின் அனுமதி பெறாமல் தனக்கு சாதகமாக செயல்படக்கூடிய பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் என்பவரையே சட்டமன்ற தேர்தல் வரை கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் உள்ள சீனியர் ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடுத்த வழக்கு அடிப்படையில் அடுத்த டிஜிபி பட்டியலை விரைவாக பட்டியலிடுமாறு நீதிபதிகள் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார்கள். அதோடு மத்திய உள்துறை அமைச்சகமும் கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி தேர்வுக்குழு கூட்டத்தை கூட்டி சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர் ஆகிய 3 பேரும் தான் டிஜிபி மற்றும் காவல்படை தலைவராக நியமிக்க பொருத்தமானவர்கள் என்று மீண்டும் பரிந்துரைத்தார்கள். ஆனால் தமிழக அரசு மத்திய பணியாளர் தேர்வாணையம் தேர்வு செய்த அதிகாரிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடிதம் எழுதினார்கள். அது மட்டுமின்றி அந்த 3 பேரும் அந்த பதவிக்கு தகுதியற்றவர்கள், குற்றஞ்செயல்களில் ஈடுபட்டவர்கள் என்று ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். ஆனால் தமிழக அரசின் இந்த கடிதத்தை மத்திய அரசு புறக்கணித்து விட்டது. தமிழக அரசு தங்களுக்கு சாதகமான அதிகாரியை மட்டுமே டிஜிபியாக நியமிக்க முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டினார்கள். அதோடு இந்த 3 பேர் தவிர இன்னும் சில பேர் பெயர்களையும் மத்திய பணியாளர் தேர்வாணையம் தற்போது பட்டியல் போட்டு அனுப்பியிருக்கிறது. ஆனால் இவர்களும் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய அதிகாரிகள் இல்லையாம். இதன் காரணமாகவே தொடர்ந்து தமிழக அரசு அடுத்த டிஜிபியை தேர்வு செய்யும் விவகாரத்தில் தடுமாறிக் கொண்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் மத்திய பணியாளர் தேர்வாணையம் தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளதாம். அதில், நீங்கள் பட்டியல் போட்டு அனுப்பிய 3 IPS பெயர்களை நாங்கள் நிராகரித்து விட்டோம். அவர்கள் யாரும் அடுத்த டிஜிபிக்கு தகுதி இல்லாதவர்கள். அதனால் நாங்கள் அனுப்பிய பழைய பட்டியலில் உள்ள 3 பேரில் ஒருவரை தேர்வு செய்யவும் என்று திட்டவட்டமாக கோட்டைக்கு கடிதம் எழுதியுள்ளார்களாம். இதன் காரணமாக இந்த புதிய டிஜிபி நியமன விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் தப்பிக்க முடியாது என்பது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் மத்திய அரசின் கடிதம் வந்து 10 நாட்கள் ஆகியும் அதற்கு எந்த பதிலும் தெரிவிக்காமல் சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர் என்ற 3 IPSகளுமே மத்திய அரசின் தொடர்பில் இருப்பவர்கள். இவர்கள் எப்படி நமக்கு சாதகமாக செயல்படுவார்கள் என்று இந்த புதிய டிஜிபி நியமனத்தில் அடுத்து என்ன செய்வது என்பது தெரியாமல் மு.க. ஸ்டாலின் தட்டு தடுமாறிக் கொண்டு வருவதாக கோட்டை வட்டார அதிகாரிகள் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, பிரதமர் மோடிக்கு எதிரான போஸ்டர் வன்முறையை தூண்டிவிட்ட திமுக. தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் பிரதமர் மோடியை கடுமையாக எதிர்க்கும் அரசியல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். மோடியை எதிர்த்தால் கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுகள் திமுகவுக்கு கிடைக்கும் என்பதை இலக்காக வைத்து இதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 19ஆம் தேதி கோவையில் நடைபெற்ற விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க வந்திருந்தார் பிரதமர் மோடி. அன்றைய தினம் மோடியின் வருகைக்கு எதிராக முற்போக்கு அமைப்பு சார்பில் கோவையில் போஸ்டர் ஒட்டியிருந்தார்கள். குறிப்பாக பீகார் மக்களை தமிழர்கள் தாக்கியதாக பொய் பிரச்சாரம் செய்த மோடியே திரும்பி போ, கோ பேக் மோடி என்றெல்லாம் அந்த போஸ்டரில் வாசகங்கள் இருந்தன. இது திமுகவின் குரலாகவே இருந்தது. குறிப்பாக கோவையில் உள்ள திமுகவினர் தான் முற்போக்கு அமைப்பினர் போன்று இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் இதுகுறித்து கோவை பாஜகவின் வானதி ஸ்ரீனிவாசன் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். பிரதமருக்கு எதிராக போஸ்டர் ஒட்டியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு அரசியல் கட்சிகள் பொது இடங்களில் போஸ்டர் ஒட்ட போலீசாரிடம் முன் அனுமதி பெற வேண்டும் என்று விதிமுறை இருக்கும்போது அனுமதி இல்லாமல் இவர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளார்கள். இதுபோன்ற போஸ்டர்களால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுகிறது என்று கூறியிருக்கும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மீது புகார் அளித்தும் இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதோடு பிரதமர் குறித்து அவதூறான போஸ்டர்களை ஒட்டிய பிறகும் தமிழக அரசு அதை வேடிக்கை பார்ப்பது ஏன்? அப்படியென்றால் இதன் பின்னணியில் திமுக தான் இருக்கிறதா என்றும் கேள்விகள் எழுப்பியுள்ளார். இந்த போஸ்டரில் பீகார் மக்களை தமிழர்கள் தாக்கினார்கள் என்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. இதை முன்னிறுத்திதான் திமுக மோடிக்கு எதிரான அரசியல் செய்து வருகிறது. அப்படியென்றால் இதை செய்வது திமுக தான் என்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. இதேபோன்று கோவையில் உள்ள பாஜகவினர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டினால் இதே காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்குமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதா? காங்கிரசுக்கு எதிராக திரும்பிய திமுக, அடிபணிந்த திருமாவளவன்.
திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக வெற்றி பெற்றால் கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று கூறி வந்தார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் தற்போது திருமாவளவன் பின்வாங்கிவிட்டார். அதே சமயம் காங்கிரஸ் கட்சியோ வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் காங்கிரசுக்கு வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது. அதனால்தான் கர்நாடகா, தெலுங்கானாவில் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதனால் திமுக கூட்டணியில் இந்த முறை காங்கிரசுக்கு அதிக தொகுதிகள் மட்டுமின்றி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் அதற்கு திமுக தயாராக இல்லை என்பதோடு பீகாரில் வெறும் 6 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பதற்கு தகுதியில்லை என்று திமுக நிர்வாகிகள் குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். இதனால் தொடர்ந்து திமுக தங்களை அவமதித்தால் தவெக கூட்டணிக்கு சென்றுவிட வேண்டியதுதான் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கூறத் தொடங்கிவிட்டார்கள். அதோடு மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறாராம். இப்படி தாங்கள் பிடிவாதமாக இருப்பதால் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி தவெகவில் இணைந்தாலும் அதுவும் தங்களுக்கு சாதகமாக தான் அமையும் என்று கருதுகிறார்களாம். அப்படி காங்கிரஸ் வெளியேறினால் தேசிய ஜனநாயக கூட்டணி, திமுக கூட்டணி, தவெக கூட்டணி மற்றும் சீமான் என 4 முனை போட்டி வெடிக்கும். அப்படி 4 முனை போட்டி நடந்தால் அது திமுகவுக்கு சாதகமாக அமையும் என்று அவர் கருதுகிறாராம். அதே போன்று சர்வே முடிவுகளும் 4 முறை போட்டி வெடித்தால் திமுகவுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் என்று தெரிவித்துள்ளதாம். அதனால் இதுவரை காங்கிரஸ் கட்சியிடத்தில் அனுசரித்து நடந்து கொண்ட திமுக புள்ளிகள் இப்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர முடியவே முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறார்களாம். இதன் காரணமாகவே தமிழக காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் நீடிப்பதா இல்லை விஜயின் கூட்டணிக்கு செல்வதா என்கிற ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்து சமுதாயமே பாதுகாத்தது சொல்கிறார் RSS தலைவர் mohan pagwath. உலக அளவில் இந்துக்கள் இல்லாத நாடே இருக்காது. அந்த அளவுக்கு உலகை நிலைநிறுத்த இந்து சமூகம் ஒரு மையமாக இருந்து வருவதாக கூறுகிறார் RSS தலைவர் mohan pagwath. அவர் மேலும் கூறும்போது, உலகளவில் உள்ள பல நாகரிகங்கள் சரிந்து விட்டன. ஆனால் இந்து சமயம் மட்டும் வலுவான கட்டமைப்புடன் தன்னை தக்க வைத்துக் கொண்டு வருகிறது. அந்த அளவுக்கு இந்த பாரத தேசம் ஒரு அழியாத நாகரிகத்தின் பெயராக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இதே இந்தியாவுக்குள் எத்தனையோ மதங்கள் நுழைந்து கொண்டிருந்த போதும் இந்து மதத்தை அழிக்க முடியவில்லை. மாறாக ஒரு கட்டத்தில் இந்து மதம் ஓரளவு அழிந்தாலும் இப்போது அது மேலும் வளர தொடங்கியிருக்கிறது. அதனால் இந்த உலகில் உள்ள எந்த மதங்கள் அழிந்தாலும் இந்து மதம் மட்டும் ஒரு நாளும் அழியாது. அந்த அளவுக்கு இந்த மதமானது இந்த மண்ணோடும் மனித வாழ்வியலின் நாகரிகத்தோடும் பின்னி பிணைந்து கிடக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார் mohan pagwath.